ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. பாட்டு திறத்தாலே இவ்வுலகை பாலித்திட வைத்த பாட்டு தலைவன் எம் பாரதியை வணங்கி, ஆண்டுகளாக ஆக வயது ஏற ஏற இளமை கூடும் பேரதிசயம் பெற்ற எம் தமிழ் அன்னையை வணங்கி, தன்னை விட உயரத்தில் நிற்க வைக்க, எங்கள் தரணியை ஆள வைக்க, எங்களுக்காக முழு மூச்சாய் உழைக்கும் ஆசிரிய பெருமக்களை வணங்கி, அறியாமையை சுருக்கி அறிவை பெருக்கி நாளை சூரியனை போல் ஒளி வீச காத்திருக்கும் எம் இளம் காளையர்களே, கன்னியர்களே, வருங்கால தேவைகளே, எதிர்கால மேதைகளே, உங்கள் அத்துணை பேரையும் சிரம் தாழ்ந்து வணங்கி பேசப் போகிறேன் என் தலைப்பில் இறங்கி. வரலாற்றை படிக்கும் பெண்ணாய் இல்லாமல் வரலாற்றை படைக்கும் பெண்ணாய் வாழ்ந்தவர். கணவன் கொல்லப்பட்ட தானும் உடன் சேர்ந்து உடன்கட்டை ஏறும் பெண்கள் மத்தியில் 7 ஆண்டுகள் பொறுத்திருந்து திட்டம் தீட்டி படையை சேர்த்து ஆங்கிலேயனுக்கு ஆட்டம் காட்டி சிவகங்கை கோட்டையில் பறந்த ஆங்கிலேயர்களின் கொடியை கிழித்தெறிந்து மீண்டும் தன் கொடியை பறக்கவிட்ட ஒரு வீர பெண்மணி. இந்திய சுதந்திர போராட்டத்தில் ஆங்கிலேயருக்கு எதிராக போராடிய முதல் பெண் மட்டுமல்ல, எதிர்த்து போராடி போரிட்டு வெற்றியும் கண்ட முதல் பெண். தனது 50வது வயதில் ஒரு பெண் வீரமாக போரிட்டு வெற்றி பெற்று தன் நாட்டை மீட்டெடுத்து மீண்டும் ஆட்சியில் அமர முடியும் என்று இந்த உலகிற்கு நிரூபித்து காட்டிய ஒரு வீர பெண்மணி வீரமங்கை வேலுநாச்சியார். வாசமலர் தேடுவதும் ஆடவருக்கு சேவித்திருப்பதும் அஞ்சுவதும் நாணுவதும் ஆமையைப் போல் வாழுவதும் கெஞ்சுவதுமாக கிடக்கும் பெண் அல்ல நான். புணரி நீராடி முளரி தோள் கொடுத்து களரிவதம் புரிய வந்தாலோ வளரி படையாவும் சிதறித்தான் ஓடச் செய்தாளை குமரியென நான் பெருமிதம் கொள்ளேனோ, இதனை புதுமாதர் ஓர் நாளும் மறவாரோ என்று பாரதியாரும் பாரதிதாசனும் பிறப்பதற்கு பல ஆண்டுகளுக்கு முன்பு புதுமை பெண்ணாய் வாழ்ந்த ஒரு வீர பெண்மணி. 1730ஆம் ஆண்டு ராமநாதபுர மன்னர் செல்லமுத்து விஜய ரகுநாத சேதுபதி சக்கந்தி முத்தாத்தாள் தம்பதிக்கு ஒரே மகளாக பிறந்தார். இவரை பெண் சிங்கம் போல வளர்த்தார் அவரது தந்தை. வேலுநாச்சியார் ஆயுத பயிற்சிகள் பெற்றார். 6 மொழிகளை கற்றுத் தேர்ந்தார். வேலுநாச்சியார் தனது 16வது வயதில் 1746ஆம் ஆண்டு சிவகங்கை சீமை மன்னர் முத்துவடுகநாத தேவரை மணந்து கொண்டார். 1772ஆம் ஆண்டு ஆற்காட்டு நவாப் மற்றும் ஐரோப்பியன் படையெடுப்பால் கணவரை இழந்த வேலுநாச்சியார் தன் நாட்டை மீட்டெடுக்க வேண்டும் என்பதில் திடமாக இருந்தார்.
திடமாக இருந்தார். ஆயுதங்களை கையாளும் பயிற்சி, வளரி, சிலம்பம், குதிரையேற்றம், வில்வித்தைகளில் கைதிறந்த வேலுநாச்சியார் ஹைதர் அலியை சந்தித்து உருது மொழியில் ஆங்கிலேய எதிர்ப்பு பற்றி பேசி உதவி கோரினார். 7 ஆண்டு காலம் திண்டுக்கல் கோட்டை, விருப்பாட்சி கோட்டை, ஐயம்பாளையம் கோட்டை என இடம் மாறி மாறி முகாமிட்டு வாழ்ந்து வந்தார் வேலுநாச்சியார். வேலுநாச்சியாருக்கு 5000 காலாட்படையும் மற்றும் 5000 குதிரைப்படையும் மற்றும் ஆங்கிலேயர்களுடன் போரிட தேவையான ஆயுதங்களும் வழங்கப்பட்டன. போர் பயிற்சி பெற்ற பெண்கள் படையையும் வேலுநாச்சியார் உருவாக்கினார். பிறகு ஆங்கிலேயர்களையும் ஆற்காட்டு நவாப்பையும் வென்ற வேலுநாச்சியார் தொடர்ந்து 10 ஆண்டுகள் வெற்றிகரமாக ஆட்சி செய்தார். 1796ஆம் ஆண்டு வீரமங்கை வேலுநாச்சியார் மரணமடைந்தார். தமிழர்களின் மனதில் மட்டுமல்ல, இந்தியர்களின் மனதிலும் வீரமங்கை வேலுநாச்சியார் நீங்கா இடம் விட்டு சென்றுள்ளார். பேசுவதும் எழுதுவதும் நன்மைக்காக, வெற்றி பெருமைகள் பெற்றால் அது உதவும் நாட்டுக்காக, ஆறறிவு கொண்டது எதற்காக, ஆய்ந்து பார்க்கணும் அதற்காக, பிற உயிர் பேணுவோம் பரிவாக, பிற உயிர் பேணுவோம் பரிவாக, பெருமைகள் பல புரிவோம் பெரிதாக. வீரமங்கை வேலுநாச்சியார் பற்றி பேசுவதற்காக வாய்ப்பு கிடைத்தது வரமாக, அதை பயன்படுத்தினேன் சரியாக, நன்றி கூறுகிறேன் முறையாக. வணங்குவதே தமிழின் அறம், வணங்குவது என் இரு கரம், உலகம் உள்ள நாள் வரைக்கும் வீரமங்கை வேலுநாச்சியார் புகழ் மணக்கும். விடைபெறுகிறேன் என் பேச்சை நிறுத்தி, வாய்ப்பு அளித்த அனைவருக்கும் நன்றி செலுத்தி.